Hello guys, welcome back to Pigeonaddictor. இந்த பலூன் வாயன் பேர் நம்ம கையில் முட்டை விடாமல் ரொம்ப நாளாக ஏமாற்றிட்டு இருக்கு. அதனால ஒன்று முடிவு பண்ணால் அதை கண்டிப்பாக முட்டை விட வச்சே ஆகணும்னு சொல்லி அதுக்காக என்ன பண்ணேன்னா, இந்த ரெண்டு புறாவையும் ட்ரே எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் அதுக்கு பிடிச்ச மாதிரி உணவு, சத்துள்ள உணவாக கொஞ்ச நாள் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கால்சியம்க்கு வந்து முட்டை விட சாப்பிடான்னு சொல்லி முட்டை அந்த கால்சியம் மாத்திரையை வந்து தண்ணியில் கலக்கி கொடுத்துட்ருக்கேன். அந்த புறா ட்ரேயில் உட்காந்தா தான் மழை பெஞ்சா முட்டை விடுறது எந்திரிச்சிருந்தா அது முட்டையை வேஸ்ட் ஆகிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த நின்ன டீம் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது வந்து எடுத்து வச்சு ரொம்ப நாள் வச்சிருந்தேன். அதை வெட்டாமல் இருந்துச்சு. வெட்டி கரெக்டாக உள்ளதுக்கு வச்சிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃபீமேல் பார்த்தோன்னே ஃபீமேல் வந்து அதுக்குள்ளே வந்து உட்காரதுக்கு ஆசைப்பட்டுச்சு. ஆனால் பயந்துட்டே நின்றுட்டு இருந்துச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து மெயில் வந்து அதுக்கு பக்கத்தில் போய் அது உள்ளே போய் உட்காந்துச்சு. மெயில் உள்ளே போயிட்டு அந்த ரொமான்சிங் சவுண்ட் கொடுத்தோன்னா அந்த ஃபீமேல் உள்ளே போக பார்த்துச்சு. ஆனால் அந்த ரெண்டு புறாவும் உள்ளே உட்கார முடியல. ஏதாட்டும் ஒரு புறா மட்டும் தான் உட்கார மாதிரி இருந்துச்சு. ஒரு புறா பார்த்தீங்கன்னா உட்காந்துச்சுன்னா ஒரு புறா வந்து மேலே போய் நின்றுட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்துச்சு. முதல்ல இந்த மாதிரி தான் அந்த ட்ரே வச்சதில் பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லி ஒரு வாளியை வந்து கட் பண்ணி உள்ள வச்சிருந்தேன். அந்த வாளிலையும் ஒரு புறா மட்டும் தான் உட்கார மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இதுவும் வேஸ்ட்டாக போயிருமா நினச்சேன். ஆனால் இந்த இது வேஸ்ட்டாக போகல. அந்த ரெண்டு புறாக்குமே அது நல்லா பிடிச்சிருந்துச்சு. இந்த ட்ரே வச்ச ரெண்டாவது நாளே அந்த ரெண்டு புறாவும் வந்தீங்கன்னா ஒரு நல்ல சிம்டம்ஸ் கடிச்சு. என்னடா ரெண்டு சண்டை போட்டுச்சு நல்ல சிம்டம்ஸ்னு சொல்கிறீங்களா? இது வேற ஒன்றும் இல்லை. இது வந்து முட்டை விடுறதுக்காக ஃபீமேல் வந்து மெயில் வந்து அடிச்சு கூட்டுக்குள்ளே துரத்தும். அந்த மாதிரி மெயில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல் வந்து கூட்டுக்குள்ளே துரத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மெயில் துரத்தி ஃபீமேல் வந்து கேஜுக்குள்ளே போய் உட்காந்துருச்சுனாலே 2லேருந்து 3 நாளுக்குள்ள வந்து முட்டை வச்சிரும். இந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த மெயில் புறா வந்து பண்ணுது. அதனால் கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் நல்லா முட்டை வச்சிரும் நான் நம்புறேன். கண்டிப்பாக வச்சா நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். மெயில் துரத்தி கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபீமேல் புறா அதுக்கு உட்காரதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மண்ணை வந்து அரேஞ்ச் பண்ணிருச்சு. இதுவும் முட்டை விடுறதுக்கான ஒரு அறிகுறி தான். மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி தான் அது நிறைய தடவை பண்ணி மழை தான் வந்து கெடுத்துட்டு போச்சு. இந்த வீடியோ அவ்வளோ தான். நான் அடுத்த வீடியோ உங்கள் முட்டையோட வந்து பார்க்குறேன். Thanks.